அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜனாசா தொழுகையை நிறைவு செய்வதற்கு ஒரு முறை மட்டுமே சலாம் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை பல அரபு நாடுகளில் பார்க்கிறோம். இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரை அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவ்வாறு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அளவுகோலாக வைத்து எது சரி எது தவறு என்பதை நாம் முடிவு செய்து கொள்ளலாம். அந்த வகையில் ஜனாசா தொழுகையை நிறைவு செய்யும் பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற தொழுகைகளில் சலாம் கொடுப்பது போன்று சலாம் கொடுத்து தொழுகையை நிறைவு செய்வார்கள் என்ற செய்தி பைஹக்கி எனும் நூலில் ஆறாயிரத்து எழுநூற்று எண்பதாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மற்ற தொழுகைகளில் சலாம் கொடுப்பது போன்று என்ற வாசகம் இருபுறமும் சலாம் கொடுக்க வேண்டும் என்பதை நமக்கு மிக தெளிவாக விளக்குகிறது. எனவே ஜனாசா தொழுகையில் இருபுறமும் சலாம் கொடுப்பதுதான் நபி வழி, அதைத்தான் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இப்படி இருக்க அரபு நாடுகளில் ஒரு முறை மட்டும் சலாம் கொடுக்கிறார்களே என்ற வாதம் அர்த்தமற்றது. அல்லாஹுடைய தூதர் கற்றுக் கொடுக்காத ஒரு விஷயத்தை செய்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஓர் அம்சம் என்பதே இந்த கேள்விக்கான பதில். எனவே மக்காவில் இப்படி செய்கிறார்களே, மதினாவில் இப்படி செய்கிறார்களே என்று வாதிடுவதை விட்டுவிட்டு நபிகளார் நமக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை கவனித்து அதை நடைமுறைப்படுத்துவதே சரியான முறை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.